நான் 1973ல சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன். அந்த டைம்ல இருந்த நிறைய பத்திரிகை நண்பர்கள், நீங்க சில பேர் இல்லை, அதிவீர பாண்டியன், சினிமா எக்ஸ்பிரஸ் ராமமூர்த்தி, பூங்கன் செல்லப்பா, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சில பேர் உடல்நலம் இல்லாம இருக்காங்க. அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகை உலகம் என்னோடையும் பிரசாந்தன் பின்னாடி இருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. இப்போ இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு நீங்க எல்லாரும் வந்து, அதாவது பெருமளவுக்கு வந்து இந்த விழாவில கலந்து கொண்டதுக்கு மீண்டும் நன்றி. நான் 1978ல ஒரு படம் தயாரிச்சேன், மாத்து தப்பது மகான்னு ஒரு கன்னட படம். அதுல ரஜினிகாந்த் வில்லன் ஆக்ட் பண்ணாரு. அது இளையராஜாவுடைய முதல் கன்னட படம். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் தயாரிச்சேன். பிரசாந்த் அதுக்கு நடிப்பு நடிக்க நானே பிரசாந்த் நடிக்க வந்தப்போ அது நடிப்பை நிறுத்திக் கொண்டேன். இப்போ அவருடைய வளர்ச்சியில அவருடைய படங்களை பண்றது, சமீபத்துல ரிலீஸ் ஆன அந்தகன் உங்களுடைய ஒத்துழைப்போடு உங்களுடைய உதவியோடு மிகப்பெரிய வெற்றி அடைந்ததற்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்லுகிறேன். பிரசாந்துக்கு நீண்ட நாளாவே ஹரிசாரோட ஒரு படம் பண்ணணும் என்று என் மனசுல இருந்தது. அது இன்னைக்கு 23 வருஷத்துக்கு அப்புறம் நிறைவேறுது. தமிழ் படத்துக்கு அப்புறம் இந்த பிரசாந்த் டைரக்டர் ஹரி கூட்டணி தமிழ் சினிமாவுக்கு ஒரு வித்தியாசமான மிக பிரம்மாண்டமான படமாக தயார் செய்து கொடுப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். இத்தனை பேர் ப்ரெஸ் மீடியா எல்லாரும் இத்தனை பேரையும் மறுபடியும் ஒன்னா பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். முதல்ல வந்து பிரசாந்த் சார் அவர்களோட பர்த்டே ஒரு பெரிய விஷ் பண்ணிக்கிறேன். என்னோட லைஃப்ல வந்து ஒரு முக்கியமான நாள். அதுக்காக ஒரு சின்ன பிளாஷ் பேக் இப்போ வந்திருக்கு. என்னன்னா, 11 வருஷம் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணேன். பார்ட் டைம் ட்ரெஸ்ன்ற ஒரு படத்துல ஒர்க் பண்ணும்போது சரண் சார் கூட அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணும்போது ஜி வந்து நான் வந்து மீட் பண்றேன். அப்போ எனக்கு கிடைக்கிற டைம்ல ஏதாவது கேப் டைம்ல முழு கதை கூட நான் சொல்லல, சின்ன சின்ன சீனா ஒரு தமிழோட சீன் இப்படி ஒரு சீன் இருக்கும், அப்படி ஒரு சீன் இருக்கும்னு சொல்லி, ஏன்னா எங்க டைரக்டர் சரண் சார் கூட என்கரேஜ் பண்ணுவாரு. ஏதாவது ஆர்டிஸ்ட் இருந்தா அவங்ககிட்ட பேசுவேன், வந்தாங்கன்னா அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுவீங்கன்னா சொல்லுவாரு. அதை வச்சுட்டு ஒரு கேப்ல அவுட்டோர் போகும்போது ஊட்டியில வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி என் மேல ஒரு நம்பிக்கையில அதே தியாகராஜ் சார்ட்ட சொல்லி எனக்கு வந்து அந்த முதல் பட வாய்ப்பை கொடுத்த அவருக்கு வந்து மறுபடியும் இந்த இடத்துல ரெண்டு பேருக்குமே ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you sir. மறுபடியும் 24 வருஷம் கழிச்சு மறுபடியும் இதே இடத்துல அடுத்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம். ஆக்சுவலா இந்த நாளுக்கு அப்புறம் இந்த நேரத்துக்கு அப்புறம் இது வந்து 25வது வருஷத்துல நான் வேலை செய்ய போறோம். அதனால இது ஒரு வெள்ளி 25 வருஷத்துக்கு சொல்ல சில்வர் இயர்னு சொல்லலாம். அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து கிடைச்சது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப முன்னாடி செஞ்சிருக்க வேண்டிய படம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதுக்கு நேரமும் காலம் ஒன்றா வரணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான். அப்புறம் இந்த தமிழ்ல வந்து என்னோட படம் வந்து தமிழ் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் அடுத்து எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தது வந்து பிரஸ் தான். இது நான் உங்களை முகத்தை இதாக சொல்லலை, அத்தனை பேரும் ஒரு புது டைரக்டர் பாராட்டி பயங்கரமா தூக்கி விட்டுருந்தீங்க அந்த நேரத்துல. அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிதான் எனக்கு வந்து அந்த ரிவ்யூஸ் எல்லாம் சேர்த்து தான் எனக்கு வந்து படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாளே கைத்தாலையால எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. நான் அடுத்த படம் பண்ணேன். ஸோ அதை கூட அதுக்காக உங்களுக்கும் மறுபடியும் வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த படம் ஒரு அழுத்தமான கதைக்குள்ள ஜியோ உட்கார வச்சு அதுக்குள்ள அந்த ஒரு எவ்வளவு அதுல கமர்ஷியல் சேர்க்க முடியும், எவ்வளவு கதை சொல்ல முடியும்னு ஒரு அழுத்தமான கேரக்டருக்குள்ள அவரை உட்கார வச்சு இந்த கதையை பண்ணலான்னு இருக்கேன். இந்த படம் வந்து இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். இதோட அடுத்தடுத்த வேலைகள் அடுத்தடுத்த ஆர்டிஸ்ட் யார் கூட நடிக்க போறாங்க, யார் யார் டெக்னீஷியன்றது அடுத்துதான் அந்த அறிவிப்பு வரும். நீங்க அத்தனை பேர் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். யூஸ்வலா வந்து நீங்க தான் உங்களை கலாய்ப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் உங்களை கலாய்க்கணும்னு நினைச்சுதான். ஸோ நல்ல கிளாமரா இருக்காங்க. இங்க வந்து உங்களுக்கு இது நம்ம வியாஸ் சார் அங்க மொத்த பிரஸ் மீட்டை முடிச்சு விட்டீங்களா? போங்க. தேவரா சார், தேவரா சார் இருக்கீங்க. தேவரா சார் ஓகேவா? Thank you.
இவ்வளவு நாள் நல்லா போயிட்டு இருந்த பிரஸ் மீட் மொத்தமா முடிச்சு விட்டீங்களா? ஸோ 2025 ரொம்ப சந்தோஷமா தொடங்கி இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.